வணக்கம். உங்கள் கருடபுராணம் செய்திகள். மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஆத்துமேடு அண்ணா திடலில் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் டாக்டர் பரமசிவம் அவர்கள் தலைமையிலும் முன்னாள் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தென்னம்பட்டி பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜான்போஸ், வேடசந்தூர் நகர செயலாளர் பாபுசேட், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனியம்மாள், நிலா தண்டபாணி, பூக்கடை ஆறுமுகம், அலி முகமது, பந்தல் பெரியசாமி, சேட்டை கார்த்திக், பாண்டி கணேஷ், திவாகர், நந்தகுமார், கருக்கம்படி சிவலிங்கம், வெள்ளையகவுண்டனூர் நடராஜ், ராஜலிங்கம், பொன்னுவேல், தேதநாயக்கன்பட்டி மல்லீஸ்வரன், வேல்முருகன், பூக்கடை தண்டபாணி, மீரா மைதீன், சக்கரை பாவா, சம்சுதீன், கொட்டகை முத்து, மூகா பாலு, புஷ்பா, பாலசுப்ரமணி, கருப்புச்சாமி, இஸ்மாயில், சந்திரசேகர், நீலமேகம், மணிமாறன், ஷேக் பரீத், கொல்லம்பற்றரை Balu, cycle Thirumal, Vaiyapuri, ice Rajendran, Jayaraj, Kaliappan, master Palaniswami, Jabarulla, டீக்கடை குமரேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த விழாவிற்கு வருகை இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தென்னம்பட்டி பழனிசாமி அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் வி பி பி பரமசிவம் அவர்களும் இந்த விழாவை சீர சிறப்பமாக நடக்க இருக்கின்றது. இதற்கு நகர பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், சாகுபடி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த நம்முடைய வேடசந்தூர் நகர கழகம் மற்றும் வேடசந்தூர் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தலைவர் MGR அவர்களுடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், நிர்வாகி பெருமக்கள், நகரத்தினுடைய நிர்வாகிகள், மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே முதற்கண் எங்களுடைய பணிவான நன்றியை இந்த நேரத்திலே சொல்லி, சிறப்பான இந்த நிகழ்வை இன்றைக்கு MGR பிறந்தநாள் விழா என்றாலே அது மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குகிற நிகழ்வாக எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு இங்கே ஒரு மிகச்சிறப்பான அன்னதானத்தை நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது சமயம் இங்க இருக்கிற பொதுமக்கள் இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு MGR அவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி விரும்பி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகம் எதிர்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகிற பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி மக்களும் இன்றைக்கு மனதிலே ஏந்தி இருக்கிறார்கள். இந்த நல்ல நாளிலே நாம் ஏற்க வேண்டிய உறுதி, நாம் அனைவரும் களத்திலே நின்று தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல வழி பிறப்பதற்கு நாம் அனைவரும் உறுதியேற்போம். ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் தாங்கள் சார்ந்திருக்கின்ற பகுதியிலே பொதுமக்களை சந்தித்து மீண்டும் இரட்டை இலை வெற்றி கொடி நாட்டுவதற்கு களப்பணி ஆற்றுவோம் என்ற அன்போடு இந்த நேரத்திலே சொல்லி சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்விற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுறோம். குறிப்பா நம்முடைய பெரியசாமி அவர்கள், நம்முடைய சிவகுமார் ஃபர்ஸ்ட் டைம் நல்லா சிறப்பா போட்டிருக்காங்க. உணவு ஏற்பாடு நம்முடைய கழக நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இணைந்து ஒன்றியம் நகரம் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய பெயரையும் நாங்கள் சொன்னதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறப்பாக செய்திருக்கிற இந்த பணி தொய்வில்லாமல் இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் நம்முடைய இலக்கை அடைகிற வரை ஓய்வில்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.